அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honorary Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, EXSERVICEMEN WELFARE ASSOCIATION ARUPPUKOTTAI, Secretary General, Tamil Nadu Ex-Services League. One rank one pension, ஒரு பதவி ஒரு ஓய்வூதியம், ORP என்ற பெயரில் முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் மத்திய அரசு ஏற்றுக்கொண்டபடி அந்த ORP என்பது வழங்கப்படவில்லை என்பதை நாம் நன்கு அறிவோம். இதன் காரணமாகவே முன்னாள் முப்படை வீரர்களது சங்கங்கள் உடைய தொடர் புகார்கள் மற்றும் தொடர் போராட்டங்கள் இருந்த போதிலும் மத்திய அரசு அந்த ORP குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை நாம் நன்கு அறிவோம். கடந்த நவம்பர் 2024இல் இந்தியன் எக்ஸ் சர்வீசஸ் லீக்கினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் குறைபாடுகள் பற்றி விவாதிக்கப்பட்டு அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டி மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தின் முழு விவரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக குறைபாடுகள் யாதெனில், 1 ஜனவரி 2006க்கு முன்பு ஓய்வு பெற்ற சிப்பாய் டு ஹவல்தார் உடைய ஓய்வூதியமானது 1 ஜனவரி 2006க்கு பின்பு ஓய்வு பெற்ற சிப்பாய் டு ஹவல்தாருடைய ஓய்வூதியத்தை விட மிக குறைவு, ஆயிரக்கணக்கில் குறைவு. அதற்கு காரணம் MACP, modified assured career progression. அடுத்தபடியாக ஆனரி நாயக், ஆனரி ஹவல்தார் அவர்களுக்கு ORP என்பதே இல்லை. ORP அமல்படுத்தப்படும் வரை ஒரு ஆனரி நாயக்கனுடைய ஓய்வூதியமானது நாயக் ஓய்வூதியத்தை விட ஒரு ரூபாய் கம்மி. அதேபோல் ஆனரி ஹவல்தார்களுடைய ஓய்வூதியமானது ஹவல்தார் ஓய்வூதியத்தை விட ஒரு ரூபாய் கம்மி. ஆனால் ORP அமல்படுத்தப்பட்டவுடன் ஒரு ஆனரி நாயக்கனுடைய ஓய்வூதியமானது சிப்பாய்க்குரிய ஓய்வூதியம், அதேபோல் ஆனரி ஹவல்தாருக்குரிய ஓய்வூதியமானது ஒரு நாயக்குரிய ஓய்வூதியம் ஆகிவிட்டது. அத்துடன் 2016க்கு பின்பு ஓய்வு பெற்ற ஹவல்தார் ACP 1 to up to honorary captain வரை அவர்களுக்கு ஊதியமும் குறைவு. ஊதியம் குறைவானதால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் குறைவு. இது பற்றி ஒரு விவரமான ஒரு ரிப்போர்ட் மத்திய அரசு இராணுவ அமைச்சகத்திற்கு IESலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியன் எக்ஸ் சர்வீசஸ் லீக்கினுடைய பிரசிடென்ட் அவர்கள் முன்னாள் முப்படை வீரர்களுக்கு ஒரு கடிதம் வாயிலாக முன்னாள் முப்படை வீரர்களது ஓய்வூதிய குறைபாடுகள், அதாவது ORP ஓய்வூதிய குறைபாடுகள் இருப்பின் அவர்கள் வாட்ஸ்அப் வாயிலாக IESலுக்கு அனுப்ப கேட்டுக்கொண்டு கடந்த மாதம் ஒரு லெட்டர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த லெட்டரின் முழு விவரமும் அந்த குறைபாடுகள் ORP குறைபாடுகள் அடங்கிய லெட்டரின் முழு விவரமும் இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம்.
Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. ஒரு பதவி ஒரு ஓய்வூதியம் குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய இராணுவ அமைச்சகத்திற்கு இந்தியன் எக்ஸ்சர்வீசஸ் லீக் கோரிக்கை 2024. முன்னாள் முப்படை வீரர்கள் ஓய்வூதிய குறைபாடுகளை வாட்ஸ்அப் வாயிலாக இந்தியன் எக்ஸ்சர்வீசஸ் லீக்கு அனுப்ப IESL தலைவர் அவர்கள் வேண்டுகோள். First letter 16 December 2024 IESL head குவார்ட்டர்லேருந்து Government of India, Ministry of Defence, Department of Ex-Servicemen வெல்ஃபேருக்கு எழுதியிருக்கிறாங்க. அனாமலிஸ் ரிலேட்டட் டு ORP. அதில் கீழே சொல்லியிருக்கிறாங்க, Tamil Nadu Ex-Services League has raised points in our annual general body meeting regarding anomalies of ORP. These points are forwarded herewith as per appendix to information and necessary action. You are requested to kindly resolve these anomalies of ORP at the earliest. இதை டீட்டெயிலாக தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து என்ன அந்த அனாமலிஸ் டிஸ்கிரிபன்சிஸ் அனுப்பப்பட்டது என்பதை விரிவாக பார்க்கலாம். செகண்ட் லெட்டர் IESL presidents வந்து 26 December 2024 ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அதில் அட்ரஸ் டூ வந்து டியர் வெட்டரன்ஸ். அதில் வந்து கிளியராக எழுதியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேராவில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ வந்து ஏஜிஸ் பிரான்ச் வந்து IESLலேருந்து அனுப்பப்பட்ட லெட்டர்களுக்கு வந்து அனுப்பப்படும் லெட்டர்களுக்கு அவங்க பதில் கொடுக்குறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. Secondly, Department of Pension and Personnel Welfare, அதாவது இப்போது இந்தியன் கவர்மெண்ட்டில் மற்ற துறைகளில் அந்த ஓய்வூதிய குறைபாடுகள் இருந்தாலும் அவங்க Department of Pension and Pension வெல்ஃபேருக்கு அவங்க அவங்க குறைபாடுகளை அனுப்புகிறாங்க. அந்த Department of Pension and Personnel Welfare அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து என்ன ஓய்வூதியர்களுக்கு கிடைக்க வேண்டியமோ அதற்கு மேற்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த முன்னாள் முப்படை வீரர்களுக்கானது அந்த கோரிக்கைகளானது அவர்களுடைய ரூட் வந்து route Service Headquarters and Department of Ex-Servicemen Welfare. ஏதாவது அவங்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் சம்மந்தப்பட்ட அந்த இந்தியன் ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது சர்வீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ், அதுக்கப்புறம் அங்கேருந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேருக்கு போகுது. ஆனால் எந்த விதமான குறைபாடுகள் ஏதாவது கிரீவியன்சஸ் அனுப்பப்பட்டாலும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர்லேருந்து அது செல்டம் ரியாக்ஷன், அதாவது உடனடி நடவடிக்கை இல்லாமல் காலதாமதப்பட்டு எடுத்தும் எடுக்காமல் தான் இருக்கிறது என்று அதில் சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து கேஸ் டு ஏஜிஸ் பிரான்ச். இப்போ ஏஜிஸ் பிரான்ச் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுனால இப்போது முன்னாள் முப்படை வீரர்களோட ஓய்வூதிய குறைபாடுகளாக இருந்தாலும் சரி, மற்றது ஏதாவது இருந்தாலும் சரி, அவர்களது குறைபாடுகளை ஏஜிஸ் பிரான்ச்சுக்கு அனுப்பி அவர்களுடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அதன்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார்.
Request to veterans. அதனால் வெட்டரன்ஸ், எக்ஸர்வீஸ்மேன், அவங்களுடைய முன்னாள் முப்படை வீரர்கள், அவர்களுக்கு ORP பற்றி எந்த குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கள் ஒரு பக்கம் அந்த ஒன் பேஜ் உள்ள அந்த ஒரு கம்ப்ளைண்ட், புகார், கிரிவியன்ஸ் என்பதை வந்து அந்த IESL head குவார்ட்டருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அனுப்ப கேட்டிருக்கிறாங்க. அந்த நம்பர் வந்து 7011920098. இது வந்து அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, meeting with other veterans organisation after 15 January. இந்த 15 ஜனவரிக்கு அப்புறம் இந்த குறைபாடுகள் வந்தப்போ அல்லது வந்ததுக்கப்புறம் முன்னாள் முப்படை வீரர்கள் அமைப்புகள், மற்ற அசோசியேஷன்கள், இந்திய அளவில் இருக்கக்கூடிய அவங்களோட கலந்து பேசி மேற்படி என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று கலந்து பேசி நம்ம ஏஜிஎஸ் பிரான்ச்சுக்கோ அல்லது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீசஸ் வெல்ஃபேருக்கு நமது கோரிக்கைகளை வைக்கலாம் என்றது தான் இந்த லெட்டரில் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இதான் டீட்டெயில்ஸ் லெட்டர்ஸ். ஃபர்ஸ்ட் இப்போது வந்து ORP anomalies, discrepancies. நான் ஏற்கனவே இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி Sepoy to Havildar less pension for retirees of pre 1st January 2006 retirees due to MACP for post 1st January 2006 retirees. 1st January 2006க்கு பின்பு உள்ளவர்களுக்கு வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு வந்து MACP கிடைச்சதுனால அவங்களுக்கு ஒரு சிப்பாயனா ACP 1ஓ ACP 2, நாய்க்குனா ACP 1 ACP 2, அதே மாதிரி ஹவல்தார் ACP 1 அவங்களுக்கு கிடைச்சதுனால ஒரு பதவியோ அல்லது ரெண்டு பதவியோ அவங்களுக்கு கூட கிடைச்சதுனால அவர்களுடைய ஓய்வூதியம் என்பது கூடுதலாக கிடைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அதே சர்வீஸ், அதே ரேங்க், அதே குரூப் இருந்தாலும் 1 ஜனவரி 2006க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து ஓய்வூதியமானது ஆயிரக்கணக்கில் குறைவு. ஒரே காரணம் MACP அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. Next honorary Naik and honorary Havildar, அவர்களுக்கு ORP என்பது கிடையாது. இதன் காரணமாக அவர்கள் ஓய்வு வாங்கி வந்த ஓய்வு அமல்படுத்த பின்பு, ORP அமல்படுத்த பின்பு அவர்களுக்கு வந்து ORP என்பது இல்லை. இது பற்றி ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் விரிவாக சொன்னேன். ரிசர்விஸ்ட்டுக்கும் ஒரு ORP என்பதே கிடையாது. அவங்களுக்கு வந்து மினிமம் பென்ஷன், அதாவது இப்போ வந்து அவங்க கிடைக்கிறது வந்து மினிமம் பென்ஷன் வந்து 9000 தான். அது ரிசர்விஸ்டாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி பென்ஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த 9000 தான் கிடைக்கிது. இது பற்றி விவரமாக அதில் பார்க்கலாம். Next JCOs and honorary rank and honorary commission, அதாவது ஹவல்தார் ACP 1 JCOs 2016க்கு பின்பு அவங்களுக்கு ஊதியமும் குறைவு. ஏன்னா அவங்களுடைய செவன்த்து சிபிசியினுடைய ஃபிக்சேஷன் ஆஃப் பே வந்து சரியான முறையில் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு ஊதியம் குறைவு, ஓய்வூதியம் குறைவு. இது பற்றி தான் ஃபஸ்ட்டு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீகிலிருந்து அனுப்பப்பட்ட பாயிண்ட். 20 நவம்பர் 2024இல் IESL head குவார்ட்டரில் ஒரு மீட்டிங் நடந்தது, ஆனுவல் ஜெனரல் பாடி மீட்டிங். அந்த மீட்டிங்கில் அஜெண்டா பாயிண்ட்ஸ் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து அனுப்பப்பட்டது. அதில் முக்கியமாக PCDA அலகாபாத்துடைய வெப்சைட், ஃபஸ்ட்டு பாயிண்ட், பிசிடி அலகாபாத்துடைய வெப்சைட்டில் ஃபஸ்ட்டில் வந்து ஃபிஃப்த்து சிபிசி, சிக்ஸ்த்து சிபிசி, அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா அந்த ஓய்வூதியம் சம்மந்தப்பட்ட எல்லா பிசிடிஎஸ் சர்க்குலர் சுற்றறிக்கை, அதோடு சேர்த்து Ministry of Defence, Department of எக்ஸர்வீஸுடைய வெல்ஃபேருடைய letter அனைத்தும் அதில் வந்து அப்லோடாக இருந்தது. என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய அந்த சுற்றறிக்கைகளையும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ் அண்ட் வெல்ஃபேருடைய ஆணைகளையும் பார்த்து அதன்படி நடவடிக்கை எடுக்க ஈஸியாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த பிசிடிஏ வெப்சைட்டுங்கிறது வந்து ஃபங்க்ஷனே கிடையாது. இது பற்றி பல கோரிக்கைகள் வைத்தும் புகார்கள் அனுப்பியும் இதுவரைக்கும் அது ஃபங்க்ஷன் ஆகலை. இதை பற்றி பேசப்பட்டது. நடவடிக்கை எடுத்து அது கூடிய விரைவில் அந்த பிசிடிஏ வெப்சைட் வந்து ஃபங்க்ஷன் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரைக்கும் ஆகவில்லை. Secondly, points 2, PCDA purse related issues at annexure 1. Purse சம்மந்தப்பட்டமான பாயிண்ட்ஸ்களும் பேசப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து ஓஆர்பி ரிலேட்டட், அப்புறம் எம்எஸ்சிபி கேஸ், அதோட சேர்த்து சிஎஸ்டி இசிஹெச்எஸ் பற்றியும் பேசப்பட்டது. ஆனால் இதை பொறுத்தவரையில், இந்த வீடியோவை பொறுத்தவரையில் ஓஆர்பி ரிலேட்டட் இஷ்யூஸ் பற்றி தான் இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிப்பாய், நாயக், ஹவல்தார் அண்ட் ஆனரி நாயக் சுபேதார் இவங்களுடைய ஓய்வூதியமானது 1 ஜனவரி 2006க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதியம் என்பது மிக குறைவு, 1 ஜனவரி 2006க்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களை விட. இதை பற்றி சொன்னோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டாச்சுன்னா, இப்போது அந்த செவன்த்து சிபிசியில் எப்போ இருந்தாலும் அந்த ஒவ்வொரு பே கமிஷன்லையும் அந்த கிளாசிஃபிகேஷன் பே இருந்தாலும் சரி, எம்எஸ்பியாக இருந்தாலும், அந்த குரூப் பே இருந்தாலும் இன்க்ரீஸ் ஆகும். அதனுடைய எஃபெக்ட் வந்து அந்த பே கமிஷன் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் அது எஃபெக்ட் ஆகும். Classification pay, MSP, ex group pay அந்த சிபிசி பிரகாரம் இது வந்து மானிட்டரி பெனிஃபிட்ஸ். அதே மாதிரி தான் எம்ஏசிபியும் ஒரு மானிட்டரி பெனிஃபிட் தான். அதில் வந்து அந்த பதவிக்கு தகுந்தபடி ரேங்கோ வேர் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த பதவிக்கு தக்கபடி பிஇலையோ டபிள்யூ பீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், வார் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயோ அது எந்த விதமான அவங்களுக்கு வந்து ரேங்க் அண்ட் ஃபைலில் வந்து அந்த வேக்கன்சி என்பது கிடையாது. அதனால் இந்த எப்படி classification pay, MSP, ex group pay வழங்கப்படுகிறதோ அந்த மானிட்டரி ஃபீல்ட், அதே மாதிரி எம்ஏசிபியும் மாடிஃபைடு அஷ்யூர் கேரியர் ப்ரோக்ரஷனும் அதுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பது தான். ஏன்னு கேட்டாச்சுன்னா, அந்த பே கமிஷன் வர்றப்ப இந்த classification pay, MSP and ex group pay increase ஆகிறப்ப, அது ஓஆர்பி அந்த ஓஆர்பி 2 வர்றப்ப அதை வந்து அவங்களுக்கு எப்படி அந்த அப்புறம் ரிட்டையர்ட் ஆகிறவங்களோ அவங்களுக்கு எப்படி கிடைக்கிறதோ அதன்படி முன்னாள் ரிட்டையர் அவங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் இது கிடைப்பது போல் அந்த எம்ஏசிபி என்பது கிடைப்பது இல்லை என்பது, ஆகையால் அது வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இதில் கிளியராக எழுதியிருக்கிறோம். ACP MACP financial upgradation be made applicable for pre 1st January 2000 retirees of Sepoy, Naik, Havildar, including honorary Rank and honorary Havildar to equate the pension of pre and post 1 January 2000 retirees. 1 ஜனவரிக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனவங்களுக்கும் பின்னாடி இருக்கணும், அவங்களுடைய பென்ஷனை வந்து ஈக்குவல் பண்ணணும், சரிசமம் பண்ணணும்னா அந்த எம்ஏசிபியும் ஏசிபி அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த கோரிக்கை. இதனால் என்ன பாதிப்புன்னு பார்க்கலாம். இதில் ஒரு டேபிள் போட்டிருக்கிறேன். இப்போது சிப்பாய் 17 வருஷம் அவங்க சர்வீஸ் பண்ணியிருந்தாச்சுன்னா அவர் வந்து 1 ஜனவரி 2006க்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகியிருந்தால் செவன்த்து சிபிசியிலே அவருடைய பென்ஷன் வந்து 17,130. அதே நேரத்தில் 1 ஜனவரி 2006க்கு பின்னாடி அவர் ரிட்டையர்ட் ஆகியிருந்தால் அவருக்கு வந்து சிப்பாய் ஏசிபி 2 ஏன்னு கேட்டாச்சுன்னா அவர் 16 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் பண்ணியிருக்கனால அவருக்கு அவல்தாருடைய பென்ஷன் கிடைக்கும் 19,527. அதனால் அவருடைய பென்ஷன் செவன்த் சிபிசியில் 2397 ரூபா. 1 ஜனவரி 2006க்கு முன்பு ஓய்வு பெற்றவருடைய ஓய்வூதியம் குறைவாக இருந்தது. அதேபடி ஓஆர்பி 2வில் வந்து 2975 ரூபா, ஓஆர்பி 3யை பொறுத்தவரையில் 2013 ரூபா. இந்த குறைபாடுகள் தான். இதே போல் நாய்க்கு எடுத்தாலும் அப்படி தான். நாய்க்கில் முக்கியமாக என்னென்னு கேட்டாச்சுன்னா ஒரு நாய்க்கு 24 வருஷம் சர்வீஸ் பண்ணியாச்சுன்னா 1 ஜனவரி 2006க்கு பின்பு அவருக்கு வந்து நாய் சுபேதாருடைய ஒரு பென்ஷன் கிடைக்கும், ஏசிபி நாயக் ஏசிபி 2. அப்படிங்கும்போது அவருடைய பென்ஷன் வந்து என்னென்னு கேட்டாச்சுன்னா இந்த செவன்த் சிபிசியில் 24,233 ரூபா. ஆனால் அதே நாயக் 24 இயர்ஸ் 2006க்கு முன்னாடி அவங்க சர்வீஸ் பண்ணியிருந்தால் அவருடைய பென்ஷன் வந்து 18,427 தான். ஆக 5,806 ரூபா குறைவு. இதே போல தான் ஓஆர்பி 2 அண்ட் ஓஆர்பி 3லையும் இந்த பாதிப்பு. ஏன்னு கேட்டாச்சுன்னா இது எம்ஏசிபி தான். இந்த எம்ஏசிபி 1 ஜனவரி 2006க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. இதே அவல்தார்லையும் அப்படித்தான். இப்போ அப் டு நாய்க்கு சொல்லியாச்சு, அவல்தார்லையும் அப்படித்தான். அவல்தார் வந்து 2006க்கு முன்பு அவங்க வழங்கப்படுவது வந்து அவல்தாருக்கு தான் கிடைக்கும். ஆனால் 2006க்கு முன்பு அவங்களுடைய நாய சுபேதார் ஒரு 24 வருஷம் சர்வீஸ் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு வந்து நாய் சுபேதாருடைய பென்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து JCOs, Naib Subedar, Subedar and Subedar Major. உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன செவன்த் சிபிசியில் அவங்களுடைய பே ஃபிக்சேஷன் சரியில்லாத காரணத்தினால தான் அவங்களுக்கு வந்து அந்த ஊதியம் அண்ட் ஓய்வூதிய குறைபாடு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஓஆர்பி ஃபேக்டர், அந்த ஃபஸ்ட்டு ஓஆர்பி படி அவங்களுக்கு வந்து பே ஃபிக்சேஷன் செய்திருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சுபேதார் வந்து 25 இயர்ஸில் அவருடைய முதல்ல ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு அந்த ஓஆர்பி 1ல் என்ன பென்ஷன் கிடைச்சிருந்ததோ அந்த பென்ஷனை வந்து மல்டிபிள் 2 பண்ணியாச்சுன்னா அதனுடைய பே ஆகிடும். ஏன்னா ஒரு பேயினுடைய 50% தான் பென்ஷன். அப்படிங்கும்போது 25 இயர்ஸினுடைய சுபேதாருடைய பென்ஷன் மல்டிபிள் 2 ஆயிடுச்சுன்னா அது பே ஆயிடுச்சுன்னா அந்த பே வந்து 25 இயர்ஸுக்குடைய சுபேதாருக்கு 2016க்கு பின்பு ஃபிக்சேஷன் பண்ணியிருந்தால் அதன்படி எல்லாருக்குமே செய்திருந்தால் யாருக்குமே இந்த ஓய்வூதிய குறைபாடுகள் வந்து ஓஆர்பியில் வந்திருக்காது. ஜேசிஓஸ் அண்ட் ஆனரி கேப்டன்ஸ்க்கு அது இல்லை. முக்கியமாக கிரேடு பே ஃபேக்டர், கிரேடு பேயில் என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஒரு அவல்தார் வந்து நாயக் சுபேதார் ஆகிறப்ப அவல்தாருடைய கிரேடு பே வந்து 2800, ஒரு நாயக் சுபேதாருடைய கிரேடு பே வந்து 4200. அப்படிங்கும்போது அவருடைய வித்தியாசம் வந்து 1400 ரூபா. அப்படிங்கும்போது அவங்க சர்வீஸில் இருக்கும்போதும் சரி, ஓய்வு வரும்போதும் சரி, சர்வீஸில் இருக்கும்போது ஊதியத்தில் கூடுதல், ஓய்வு வரும்போது ஓய்வூதியத்தில் கூடுதலாக இருந்தது, நிறைய வித்தியாசம் இருந்தது. ஆனால் என்னாச்சு, செவன்த்து சிபிசியில் இந்த கிரேடு பே இல்லாத காரணத்தினால ஒரு அவல்தார் நாயக் சுபேதார் ஆகிறப்ப அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு இன்க்ரிமெண்ட்டு தான். அந்த இன்க்ரிமெண்ட் கிடைச்சதுக்கு அப்புறமும் அந்த ஏசிபி நாயக் சுபேதார், அதாவது எம்ஏசிபி கிரேட் நாயக் சுபேதார் அவல்தார் ஏசிபி ஒன்று இருந்தாச்சுன்னா அவருக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த கிளாசிஃபிகேஷன் பே இல்லாமல் போயிடும். கிளாஸ் 1ஆக இருந்தாச்சுன்னா அவருக்கு 675 ரூபீஸ் என்ன அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்குதோ அந்த இன்க்ரிமெண்ட்டில் பாதிக்கு மேலே அந்த கிளாசிஃபிகேஷன் பே கட் ஆகிடும். இதன் காரணமாக என்னாச்சுன்னா, ஒரு அவல்தார் டு நாயக் சுபேதார் ஆகிறப்ப அவங்களுடைய ஒரு பே இன்க்ரீஸுங்கிறது இல்லாத போச்சு. அதனால் அந்த 2016க்கு பின்னாடி ஓய்வு பெற்ற அந்த ஜேசிஓஸுகளுக்கு எந்த விதமான பே இன்க்ரீஸும் இல்லாமல் போய், அதனால தான் அந்த ஓஆர்பி 2ஆக இருந்தாலும் சரி 3ஆக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து குறைவாகவே அந்த கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் ஒரு சுபேதார் 28 இயர்ஸ் சர்வீஸ் இருந்தாச்சுன்னா இப்போ கூட அவர்களுக்கு வந்து இந்த ஓஆர்பி 3 உலையும் குறைபாடு தான், அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி தான் இப்போ கூட பார்த்தாச்சுன்னா honorary rank and honorary captain and honorary லெஃப்டனுங்களுக்கும் நிறைய குறைபாடுகள் இருந்தது. ஒரு முக்கியமாக ஒரு குறைபாடுகள் வந்தது. இப்போது அது சர்க்குலர் நம்பர் 67 வாயிலாக அது வந்து சரி செஞ்சு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து சுபேதார் மேஜர் ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ இது. ஒரு சுபேதார் மேஜர் 32 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணி இருந்தாச்சுன்னா அவருடைய பென்ஷன் வந்து ஒரு சிப்பாய் 15 இயர்ஸ் ஆர்மிஸில் சர்வீஸ் பண்ணி 15 இயர்ஸ் டிஎஸ்சியில் போய் சர்வீஸ் பண்ணால் 30 வருஷம். சுபேதார் மேஜருடைய சர்வீஸ் வந்து 32 வருஷம். அதே குரூப் ஒய் குரூப்பு, ஆனால் டிஎஸ்சியிலங்கிறது குரூப் கிடையாது. ஃபஸ்ட்டு ஓஆர்பி வர்ற வரைக்கும் அவருடைய பென்ஷன் வந்து ஒரு சுபேதார் மேஜர் 32 இயர்ஸுடைய பென்ஷன் வந்து என்னென்னு கேட்டாச்சுன்னா 2035 ரூபா அவங்களுக்கு கூடுதலாக கிடைச்சது ஓஆர்பி 1 இம்ப்ளிமெண்ட் பண்ணாதுக்கு முன்னாடி. ஆனால் ஓஆர்பி 1 இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே என்னாச்சு, சர்க்குலர் நம்பர் 555 40 ரூபா கம்மி. அந்த சிப்பாய் 30 வருஷம் சர்வீஸை விட சுபேதார் மேஜர் 32 வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுடைய பென்ஷன் 40 ரூபா கம்மி. செவன்த்து சிபிசியில் 104 ரூபா கம்மி. ஓஆர்பி 2வில் வந்து 4007 ரூபா கம்மி. அதே நேரத்தில் ஓஆர்பி 3யில் 4850 ரூபா கம்மி. ஏன்னு கேட்டால் இப்போது ஒரு சிப்பாய் 15 இயர்ஸ் ஆர்மி 15 இயர்ஸ் டிஎஸ்சியில் சர்வீஸ் பண்ணியாச்சுன்னா அதே ஒய் குரூப் 30 இயர்ஸ்னுடைய பண்ணியிருந்தால் அவங்களுடைய பென்ஷன் வந்து 39,425 ரெண்டையும் சேர்த்தாச்சுன்னா. அதே நேரத்தில் ஒரு 32 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிற ஒரு சுபேதார் மேஜர் ஒய் குரூப்புடைய பென்ஷன் என்னன்னு கேட்டால் 34,575. ஆக மொத்தம் 4850 ரூபா ஒரு சுபேதார் மேஜர் 32 வருஷத்தினுடைய குறைவு. இது ஏன்னு கேட்டாச்சுன்னா இது வந்து கோரிக்கைங்க என்பது வந்து குறைவாக கொடுக்கப்பட்ட சுபேதார் மேஜருக்கு கூடுதலாக வழங்கப்பட வேண்டுமே தவிர சிப்பாய்க்கு கூட கொடுக்கப்பட்டுள்ள அதிகமான பென்ஷன்கள் வந்து எந்த விதமான கம்ப்ளைண்ட் கிடையாது, அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் 32 வருஷம் கூடுதலாக 2 வருஷம் சர்வீஸ் செய்த சுபேதார் மேஜருக்கும் அவங்களை விட அதிகமாக பென்ஷன் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து honorary lieutenant and honorary captain. இவங்களுக்கும் முதல்ல நம்ம சொன்ன மாதிரி நிறைய குறைபாடுகள். ஏன்னு கேட்டாச்சுன்னா ஜேசிஓஸினுடைய ஓய்வூதியம் ஊதியமும் ஓய்வூதியம் குறைவாகவே இருந்தாலே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆனரி கிடைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த பென்ஷனுக்கு வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஃபிஃப்த்து சிபிசியில் என்னென்னு கேட்டாச்சுன்னா ஒரு ஆனரி லெஃப்டினன்ட், ஒரு சுபேதாரோ சுபேதார் மேஜரோ ஆனரி அவங்களுக்கு கிடைச்சாச்சுன்னா, ஆனரி லெஃப்டினன்ட் கிடைச்சாச்சுன்னா அவங்களுக்கு வந்து 10,500 அந்த ஃபிக்ஸ்டு பே. அதே மாதிரி ஆனரி கேப்டனுக்கு ஃபிக்ஸ்டு பே 10,550. அது எத்தனை வருஷம் சர்வீஸ் இருந்தாலும் சரி, லென்த் ஆஃப் சர்வீஸை பற்றி இது கிடையாது. ஆனால் அவங்களுடைய பே ஃபிக்சேஷன் வந்து ஒரே தான், ஆனரி லெஃப்டினன்ட் ஆனரி கேப்டன். அப்படிங்கும்போது அவங்க எத்தனை வருஷத்தில் ஆனாலும் சரி, என்ன குரூப்பாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு பே இருந்தது. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஓய்வூதியமும் ஃபிக்ஸாக இருந்தது. அதில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் இருந்தது. ஆனால் சிக்ஸ்த்து சிபிசியில் வந்து அது மாற்றங்கள் கொண்டு வந்ததுனால, அதுக்கப்புறம் செவன்த்து சிபிசிலேயும் ஒரு பெரிய மாறுதல் கொண்டு வந்ததுனால பல குறைபாடுகள் என்பது இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து pension benefit for all rank honorary Subedar, honorary Subedar Major, honorary lieutenant, honorary captain. ஏன்னு கேட்டாச்சுன்னா இப்போ ஆனரி ரேங்க்ஸ் ஏற்கனவே நான் சொன்னேன், ஆனரி நாய்க் அண்ட் ஆனரி ஹவல்தாருக்கு வந்து ஃபஸ்ட் வந்து கிடைச்சிது, அது இல்லாமல் போச்சு. இப்போ வந்து ஆனரி நாய் சுபேதாருக்கு கிடைக்கி. ஆனரி நாய் சுபேதார் கூட பென்ஷன் ஃபஸ்ட்டு அக்டோபர் 1991 தான் ஹவல்தாரை விட ஒரு 100 ரூபா குறைவாக கிடைச்சிது. அந்த ரேஷியோ படி பார்த்தா இப்போவும் ஆனரி நாய் சுபேதாருக்கு ஹவல்தாரை விட அந்த ரேஷியோ படி பார்த்தா ரொம்ப குறைவு தான். அதே நேரத்தில் இப்போது ஆனரி ரேங்க்ஸ் பற்றி ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு கொஸ்டின் லோக்சபாவில் 2001இல் unstarred question number 2717 இது பற்றி பை ஸ்ரீ ராசா சிங் ராவத் அவங்க வந்து எழுப்பியிருந்தாங்க. Answer by Raksha Mantri 15 March 2001 Shri George Fernandes. அவங்க வந்து இந்த ஆனரி ரேங்க் பற்றி ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. அதில் கிளியராக அதில் ஆன்சரில் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஆனரி ரேங்கினுடைய கம்ப்ளீட் அவங்களுக்கு ஆனரி ரேங்க் எப்படி கொடுக்கப்படுது, எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, அவங்களுக்கு என்ன கிரிட்டேரியா எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிஃபென்ஸ் சர்வீஸ் ரெகுலேஷன் ஆர்மி 1987இல் பேரா 177 to 182 வரைக்கும். அதில் கடைசியில் ஒரு ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. JCOs granted honorary ranks after retirement are not entitled to any addition in their pension. This aspect has been considered by Ministry of Defence and the matter was also referred to the 5th Central Pay Commission, 5th CPC, who have not made any recommendation in this regard.
இதில் அவளை கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து இந்த honorary Subedar, honorary Subedar major, அப்புறம் honorary lieutenant, honorary captain after retirement வழங்குறவங்களுக்கு வந்து எந்த விதமான அடிஷனல் பென்ஷன் கிடையாது. இருந்தாலும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அதை ஏற்றுக்கிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி ஃபிஃப்த்து சிபிசிக்கு அனுப்புனாங்க. ஆனால் ஃபிஃப்த்து சிபிசி தான் அதை வந்து ஏற்றுக்கொள்ளலை. இப்போது எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டாச்சுன்னா, அதை தொடர்ந்து வலியுறுத்தணும். அந்த honorary Subedar, honorary Subedar major, honorary lieutenant, honorary captain இவங்களுக்கு எப்படி வழங்கப்படுதுன்னு கேட்டாச்சுன்னா, அவங்களுக்கு எல்லா ஜேசிஓஸுக்கும், ரிட்டையர் ஆகிற ஜேசிஓஸுக்கும், எல்லா ஜேசிஓஸுக்கும் வழங்கப்படுறது கிடையாது. யார் நெக்ஸ்ட் லெவலுக்கு எலிஜிபிள் ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஆனரி ரேங்க் கிடைக்குது. அப்படிங்கும்போது அந்த ஆனரி பெனிஃபிட்ஸ் இருக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. மத்திய அரசு, இராணுவ அமைச்சகம் தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கும் honorary Subedar, Subedar major, honorary lieutenant, honorary captain after retirement அவர்களுக்கும் அந்த ஓய்வூதிய பெனிஃபிட் என்பது இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை. நெக்ஸ்ட் வந்து ரிசர்விஸ்ட்டை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டியது மினிமம் பென்ஷன் 9,000 ரூபா தான். ஏற்கனவே இதை பற்றி Ministry of Defence Department of EXSERVICEMEN WELFARE ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, அண்டர் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, the reservist pension equal to 2/3 of the lowest pension admissible to a sepoy, but in no case not less than 9,000 per month. இங்கே ஒன்று கிளியராக இதை சொல்லியிருக்கிறாங்க. The pension of reservist to that of the sepoy, thereby automatic increase in the pension of a reservist with increase in the pension of a sepoy. ஒரு சிப்பாயினுடைய பென்ஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ரிசர்விஸ்ட் பென்ஷனும் கூடுதல் ஆகும்னு தான் இதில் கிளியராக அவங்க கிளாரிஃபிகேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ரிசர்விஸ்ட் பென்ஷன் பற்றி ஒன் மேன் ஜுடிஷியல் கமிட்டியில் வந்து வச்சோம், அந்த பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஜுடிஷியல் கமிட்டியினுடைய ரிப்போர்ட் இது வரைக்கும் கிளாசிஃபிகேஷன் ஆகலைன்னு இதில் சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்தவரையில் ஒரு சிப்பாய் மினிமம் ஒரு குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிங் இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் 15 வருஷம் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு சிப்பாய்க்கினுடைய பென்ஷன் கிடைக்கும். அப்படிங்கும்போது லோயஸ்ட் பென்ஷனுங்கிறது வந்து செவன்த் சிபிசியில் வந்து ஒரு மினிமம் 15 இயர்ஸ் பண்ணி ஒய் குரூப் இருந்தால் அவங்களுக்கு 17,130. அதில் 2/3 பார்த்தாச்சுன்னா 11,420. ஆனால் அந்த பென்ஷன் இவங்களுக்கு கிடைக்கணும், அது கிடைக்கிறது இல்லை. 9,000 தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ORP 2 பிரகாரம் பார்த்தா ORP இல்லைன்னு சொன்னாலும் அந்த ORP பிரகாரம் 2/3ங்கும் போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அந்த 18,807 படி 15 வருஷம் சர்வீஸ்க்கு 12,538, ORP 3 படி 13,550 கிடைக்கணும். ஆனால் கிடைக்கல. ஆனால் ஒரு ரெக்ரூட்டு 6 மாதத்தில் அவங்களுக்கு டிசபிலிட்டி பென்ஷனில் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் வந்து 13,000க்கு மேலே கிடைக்கிது. ஆனால் 15 வருஷம் அது கலர் சர்வீஸும் ரிசர்வ் சர்வீஸ் சேர்த்து 15 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் என்பது 9,000 ரூபா தான். அவங்க 2 to 2 to 3 வந்து வார்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் கோரிக்கை என்னென்னு கேட்டாச்சுன்னா, அட்லீஸ்ட் அவங்க சொன்னபடி 2/3 பென்ஷனாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு தான் இந்த கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை.
இது வந்து தான் முக்கியமாக IESL AGM annual general body மீட்டிங்கில் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸிலிருந்து அனுப்பப்பட்ட ORP சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள், அந்த டிஸ்கிரிபன்சிஸ், அனாமலிஸ் பற்றி விவாதிக்கப்பட்டது. விவாதித்ததுக்கு அப்புறம் வந்து IESL Ministry of Defence Department of Ex-Service வெல்ஃபேருக்கு அனுப்பப்பட்டது. அதனுடைய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் கூறப்பட்டிருக்குது. ஏன்னு கேட்டாச்சுன்னா, எக்ஸர்வீஸ்மேன் எல்லாத்துக்கும் அவர்கள் முன்னாள் முப்படை வீரர்களை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். குறைபாடுகள் பற்றி எப்படி வந்து அசோசியேஷன் தரப்பில் ஆக்ஷன் எடுக்கப்படுது, என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை தெரிவிப்பதற்காகவே இந்த வீடியோ. இதுவரை வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த். வாழ்க வளமுடன்.